ஆகஸ்ட் மாதம் 18ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 107:8. என்றும் வாழும் எல்லாம் வல்ல எம் இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். நீரே எங்கள் வாழ்வு, நீரே எங்கள் ஒளி, நீரே எங்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து பராமரித்து வருகின்ற எங்கள் அன்பு நேசரே, எங்களை எல்லா தீமைகளிலிருந்தும் எங்களை அகற்றி ஒவ்வொரு நாளும் உம்முடைய செட்டையின் கீழ் மறைத்து எங்களை உம்முடைய பாதுகாப்பிலே எங்களை அரவணைத்து வருகின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். நீரே எங்களுக்கு வாழ்வாக இருந்து எங்களை வழிநடத்தி அருளும். உம்முடைய பாதையில் நாங்கள் நடப்பதற்கு தடையாக இருக்கின்ற எங்களுடைய பாவங்கள், குற்றங்கள், குறைகள் எல்லாவற்றையும் நீரே மன்னித்து எப்போதும் கடவுளுக்கு பிரியமான பிள்ளைகளாக நாங்கள் மாறும்படி நீரே எங்களுக்கு உதவி செய்தருளும். எத்தனை தீங்குகள் வந்தாலும் இயேசுவே, எத்தனை சோதனைகள் வந்தாலும் நாங்கள் உம்மை விட்டு பிரியாத பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றி அருளும் அப்பா. அப்படியாக இயேசுவே, நாங்கள் எப்போதும் ஆண்டவரே கடவுளுக்கு ஆண்டவரே துணை, கடவுளோடு துணையோடு நாங்கள் வாழ்வதற்கு உம்முடைய பாதுகாப்பு, உம்முடைய கரம் எங்களோடு வழி நடத்துவதாக. பல நேரங்கள் இயேசுவே, எங்களுடைய அசட்டைத்தனத்தினால் நாங்கள் தான் தோன்றித்தனமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய ஒவ்வொரு திட்டத்தையும் நீர் அறிந்திருக்கின்றீர். எங்களுடைய வாழ்க்கை முழுவதும் ஆண்டவரே உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, எங்களை மன்னித்து இயேசுவே உமக்கு உகந்த பிள்ளைகளாக நாங்கள் மாறும்படியாக எங்களுக்கு செய்தருளும். ஆம் தந்தையே, இன்றைய நாளில் யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் தனிப்பட்ட விதத்தில் சந்தியும். அவர்களுடைய தேவைகளை நீரே பூர்த்தி செய்வீராக. நோயினால் அவதிப்படுகின்றவர்கள் மற்றும் பல கவலைகளால் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் அலக்களிக்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீரே ஆசிர்வதித்து அவர்களும் மீண்டும் இந்த சமுதாயத்தில் திரும்ப வாழும்படியாக செய்தருளும். ஆண்டவரே, நான் ஒன்னுக்கும் லாய்க்கில்லாதவன் என்று தனக்குள்ளேயே ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் புலம்பி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஆசிர்வதித்து அவர்களுக்கு மீண்டும் ஒரு புத்துயிர் அளித்து நீரே அவர்களை பாதுகாப்பீராக. கட்டுவோர் புறக்கணிக்கப்பட்ட கல்லை கட்டடத்திற்கு மூலைக்கல்லாயிற்று என்று சொன்னீரே. அப்படியாக இயேசுவே, ஆண்டவரே, இந்த சமுதாயத்தினால் ஓரங்கட்டப்பட்ட ஒவ்வொரு மக்களையும் நீரே தேர்ந்தெடுத்து அவர்கள் மீண்டும் ஆண்டவரே உம்மை நோக்கி அவர்கள் கூப்பிட்டு எப்போதும் அவர்கள் சமுதாயத்திற்கு ஒரு உகந்த பிள்ளைகளாக இருக்கும்படியாக அவர்களை நீரே ஆசீர்வதித்தருளும். எல்லா விதத்திலும் அவர்களுக்கு நீரே துணையாக இருந்து அவரே வாழ்க்கையில் முன்னுக்கு வருவதற்கு உதவி செய்தருளும் அப்பா. இளைஞர்களையும் இளம் பெண்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த வாலிப வயதிலே தகப்பனே ஆண்டவரே அவர்களுடைய வாழ்க்கையை வீணாக செலவழிக்காமல் ஆண்டவரே கடவுளுக்காக ஆண்டவரே அவர்கள் அர்ப்பணிப்பதற்கு நீரே உதவி செய்தருளும். அவர்கள் போகும்போதும் வரும்போதும் ஆண்டவரே எல்லா ஆபத்துக்களும் தீமைகளும் இருந்து அவர்களை பாதுகாத்து எப்போதும் ஆண்டவரே உமது சட்டையின் கீழ் அவர்கள் மறைத்து வைக்கும்படியாக செய்தருளும் அப்பா. அன்பு ஆண்டவரே, முதியவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நான் தனிமையிலே ஒவ்வொரு நாளும் வாடுகின்றேனே, எனக்கு யாரும் இல்லையே என்று அன்புக்காக ஏங்கி தவிக்கின்ற இந்த முதியவர்களுக்கு நீரே அன்பாக ஆதரவாக அமைதியாக இருந்தவர்களை ஆசீர்வதித்தருளும் தந்தையே. அப்படியாக பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் பிள்ளைகளை குறித்து கவலைப்படுகின்ற பெற்றோர்களுக்கு நீரே அவர்களுடைய கண்ணீர் தேலை துடைத்து தகப்பனே அவர்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கும்படியாக செய்தருளும். பிள்ளைகள் அவர்களுக்கு பெருமை சேர்க்கும்படியாக செய்தருளும் தந்தையே. அவர்களுடைய பொருளாதார வசதிகள் எல்லாவற்றையும் நீரே பார்த்து கொள்ளும் தந்தையே. சிறையில் இருக்கின்றவர்கள், நோயினால் அவதிப்பட்டிருக்கின்றவர்கள் எல்லா பேரையும் எல்லாரும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே அவர்களை பாதுகாத்து வழி நடத்தி என்றும் எப்போதும் கடவுளோடு நாங்கள் ஒவ்வொருவரும் இணைந்து செயல்படுவதற்கு எங்களுக்கு அறிவையும் ஆற்றலையும் ஞானத்தையும் தந்தருளும். எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.